ஏர் இந்தியா விமான விபத்து துணை விமானியின் தவறால் நடந்ததா? முன்னாள் விமானப்படை வீரர் சொன்ன ஷாக் தகவல். ஒரு பொதுவா விமானம் டேக் ஆஃப் ஆகும்போது சக்கரங்கள் உள்ளே இழுக்கப்படும். ஃபிளாப்ஸ்ன்னு சொல்ற இறக்கை பகுதிகள் விரிஞ்சு இருக்கும். விமானம் கொஞ்சம் மேலே போனதும் கியர் அப்னு பைலட் சொல்ல கோ பைலட் கியரை உள்ள இழுப்பாரு. ஆனா இந்த ஏர் இந்தியா விமான விபத்துல கோ பைலட் கியருக்கு பதிலா தவறுதலா ஃபிளாப்ஸை உள்ள இழுத்திருக்கலாம்னு முன்னாள் விமானப்படை விமானி ரியான் போடன்ஹெய்மர் சொல்றாரு. ஃபிளாப்ஸ் கீழே இருந்தாதான் விமானம் மேலே போகும், அது உள்ள போயிருந்தா கீழ் நோக்கி வரும்னு அவர் சொல்றது அதிர்ச்சியை கிளப்புது. விபத்து வீடியோக்களை ஆராய்ந்த அவர், விமானம் கிளம்பி 30 வினாடிகளுக்குப் பிறகும் சக்கரங்கள் வெளியே இருந்ததையும் ஃபிளாப்ஸ் உள்ளே இழுக்கப்பட்டதால் இறக்கைகள் சமமா இருந்ததையும் சுட்டிக்காட்டுறாரு. ஒருவேளை ஃபிளாப்ஸ் உள்ள போயிருந்தா எச்சரிக்கை ஒலி வந்திருக்கணும். அப்படி வரலைன்னா அது பெரிய குறைபாடுன்னு சொல்றாரு. ஆனாலும் பறவைகள் மோதினாலோ எரிபொருள்ல பிரச்சனை இருந்தாலோ விபத்து ஏற்பட வாய்ப்பிருக்குன்னும் அவர் மறுக்கல. விபத்து நடந்த இடம் ஓடுபாதையிலிருந்து நேர்கோட்டுல இருந்ததால இரண்டு என்ஜின்களிலும் பிரச்சனை இருந்திருக்கலாம்னும் அவர் சொல்றாரு. ஒரு என்ஜினில் பிரச்சனைனா விமானம் ஒரு பக்கமா திரும்பி இருக்கும்னு சொல்றது நம்மள யோசிக்க வைக்குது. ஆனா விமானப் பயணம் ரொம்பவே பாதுகாப்பானதுன்னு அவர் சொல்றது கொஞ்சம் ஆறுதல். இந்த தகவல் பத்தி உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.